அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது நம்மளோட டிஸ்க்ளைமர், படிச்சுக்கோங்க. நம்ம வந்துட்டு மார்க்கெட் அப்சர்வேஷன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு பிளேலிஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து முதலில் புரிந்து கொண்டு அதற்கப்புறம் தான் ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கை நீங்கள் பேஸ் பண்ணணும். ஏன்னா மார்க்கெட் என்ன மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்காங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் மார்க்கெட்டில் நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ணுறதுக்கு முற்படணும். அப்போ மார்க்கெட் கண்டிஷன்ஸை தெரிஞ்சுக்கணும். அந்த மார்க்கெட் கண்டிஷன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மார்க்கெட் அப்சர்வேஷன் என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பிளேலிஸ்ட்டை க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். அதை பாருங்கள். அதன் பின் மார்க்கெட் வந்துட்டு கடந்த வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து ஒரு ஹெவி ஃபால் நடந்திருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து ஒரு பிக் கேண்டில் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெரிய இறக்கம். இந்த கேண்டில் சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்துட்டு ஒரு 300 புள்ளிகள் பக்கம் இருக்குது. அப்போ இந்த 300 புள்ளிகள் பக்கம் போது இந்த மாற பெருசாக ஏற்ற இறக்கம் இருந்தப்போ அடுத்தது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கேருந்து பார்க்கலாம். நம்ம பாருங்க, இந்த நேர் நமக்கு வந்து ஒரு பெரிய கேண்டில் இருக்குது. இந்த நேர் ஒரு பெரிய கேண்டில் இருக்குது. நான் இன்னும் நிறைய காமிக்கலாம், அதுக்காக சொல்கிறேன். இந்த பெரிய கேண்டிலுக்கு அடுத்த கேண்டில் என்ன மாற ஃபார்மேஷன் வந்திருக்கு மார்க்கெட். இது ஒரு பெரிய கேண்டில். அப்போ இதுக்கு அடுத்த நாள் என்ன வந்திருக்கு? இது ஒரு பெரிய கேண்டில், அடுத்த நாள் என்ன வந்திருக்கு? இது ஒரு பெரிய கேண்டில், அடுத்த நாள் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இந்த பெரிய கேண்டில்ஸ் எல்லாம் வரும்போதெல்லாம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி இந்த ஒரே ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெரிய கேண்டிலுக்கு அப்புறம் வந்துட்டு அது ஒரு கேப்பப் இருந்துக்கு, அந்த கேப்பப்பும் ஒரு சின்ன கேண்டிலாக தான் இருந்திருக்கு. இதெல்லாம் நம்ம வந்துட்டு கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பெரிய கேண்டில்ஸ் எல்லாம் வரும்போது என்ன நடக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேண்டில், அடுத்து என்ன நடந்திருக்கு? இது ஒரு பெரிய கேண்டில் 23 நம்மளுக்கு 700லேருந்து 24,200 வரை வந்திருக்கு. அடுத்த நாள் என்ன நடந்திருக்கு? இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த புதியவர்கள் நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்துட்டு பாருங்க, இந்த பெரிய கேண்டில் அடுத்து என்ன நடந்திருக்கு, இந்த பெரிய கேண்டில் அடுத்து என்ன நடந்திருக்கு, இந்த பெரிய கேண்டில் அடுத்து என்ன நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு பேக் டெஸ்ட். இதை வந்து நம்ம பல நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் வரைபடத்து மூலிமா நம்ம காமிச்சது இல்லை. ஏன்னா நம்ம வரைபடம் வந்துட்டு அதிகமாக பார்க்கறது இல்லை அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருப்போம். இப்போது இது வந்துட்டு ஒரு பெரிய கேண்டில். அப்போ அடுத்து என்ன நடக்கலாம்? ப்ராபபிலிட்டி பிக் கேப் டவுன் அப்படிங்கிறக்கு ப்ராபபிலிட்டி கம்மி, ஒரு 10% இருக்கலாம். இல்லை கேப் அப் நடக்கிறதுக்கு ஒரு 10% இருக்கலாம். அடுத்து இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்சைடு மார்க்கெட் வந்து இன்சைடாக இருக்கிறதுக்கு தான் 80% வாய்ப்பு. இந்த 80% வாய்ப்பு அப்படிங்கும் போது ப்ராபபிலிட்டி தான், என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது, என்ன வேணாலும் நடக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே பிக் கேண்டிலுக்கு பதிலாக ஸ்மால் கேண்டில்ஸ் தான் ஃபார்மேஷன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த பிக் கேண்டிலை பார்க்கும்போது ஒரு பெரிய செல்லிங் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி தோணுது. அப்போ இந்த செல்லிங் ப்ரெஷரை கண்டினியூட்டி பண்ணணும்னா நாளைக்கு மார்க்கெட் திருப்பி இதே மாதிரி கேண்டில்ஸ் நம்மளுக்கு ஃபார்ம் ஆகணும். அதுதான் ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அர்த்தம். இங்கே நேற்று பார்த்தீங்கன்னா முடியும் போது ஒரு 3 to 3:30க்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன்ஸை பெரிய கேப் டவுன் வரும் அப்படின்ட்டு புட் ஆப்ஷனை பை பண்ணிட்டு பார்க்குறவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். அதனால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நமக்கு வந்துட்டு என்னென்னலாம் நடக்கலாம் அப்படிங்கிறத இனி ரிசர்ச் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா அடுத்த நாளுக்கு உண்டான வாய்ப்பை எப்படி தேடலாம் அப்படிங்கிறது புரியும். இப்போது சென்ற வாரம் வந்துட்டு ஒரு நாள் நம்மளுக்கு விடுமுறை அப்படிங்கிறனால சந்தை வந்துட்டு இது ஒரு ஆரம்பம், இது வந்து ஒரு முடிவு. அப்போது ஓப்பன்லேருந்து கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு, இது வந்து ஒரு நெகட்டிவ். அடுத்தது ஹை அப்படின்னு எடுத்துட்டா இந்த 22,668, லோ அப்படின்னா நம்மளுக்கு 22,104. இப்போ மார்க்கெட் வீக்னஸ், இதுக்கு பெயர் வந்துட்டு லோயர் லோ லோயர் க்ளோசிங் அப்படின்னு அர்த்தம். அதாவது லோயஸ்ட் லோவில் லோயஸ்ட் க்ளோசிங் நடந்திருக்கு. இதுக்கு ப்ராபபிலிட்டி இந்த அளவுக்கு க்ளோஸ் ஆயிருக்குன்னா மார்க்கெட்டில் என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் அப்படின்னு இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த செல்லிங் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா மார்க்கெட் என்ன பண்ணணும்னா ட்ரேடு ஃபுல்லாகவே அடுத்து இந்த லோ கீழேயும் இந்த க்ளோஸுக்கு கீழே மட்டும்தான் ட்ரேடு நடக்கணும். அப்போ தான் அந்த செல்லிங் ப்ரெஷர் இருக்குன்னு அர்த்தம். இது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஹை ஃபார்மேஷன் நம்மளுக்கு அமையணும். ஓப்பன் ஹை கொடுக்கணும், இறங்கணும், ஓப்பன் ஹை கொடுக்கணும், இறங்கணும். ஸ்மால் கேண்டில்ஸ் நம்மளுக்கு அமையவே கூடாது. ஸ்மால் கேண்டில்ஸுங்கிறது ஸ்மால் ரேஞ்ச். நான் ஸ்மால் ரேஞ்சுன்னு சொல்லுவேன், உங்களுக்கு புரியுதற்காக ஸ்மால் கேண்டில்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை வந்து புரிந்து கொள்ளணும். அடுத்தது இதோட ஹையுக்கும் இதோட லோவுக்கும் உண்டான வித்தியாசம் 22,688, 22,104. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 584 புள்ளி. அப்போ சரி பகுதி அப்படின்னா பை 2ன்னு போடுங்க. 292 புள்ளி. இந்த 292 புள்ளியை இதோட ஆட் பண்ணுங்க. 22,104 ப்ளஸ் 292, 300ன்னு வச்சுக்கோங்க. 22,400 அப்படிங்கிறது மிக முக்கியமான புள்ளியாக இருக்க போகுது. அப்போ இந்த 22,400க்கு மேலே மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனோன்னா அதுக்கப்புறம் பாசிட்டிவாக க்ளோஸ் நடக்கணும். இப்போ வர மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நமக்கு open below close, open above, இது ஒரு பாசிட்டிவ் க்ளோஸ், இது ஓப்பன் இந்த இடத்துல ஒரு பிலோ க்ளோஸ், இந்த இடத்துல ஓப்பன் பிலோ க்ளோஸ். அப்போது ஒரு 2 நாள் 3 நாள் அந்த தொடர்ச்சியாக அப்போ மார்க்கெட் வீக்னஸ் ஆகுதுன்னா இதை ஸ்ட்ராங்னஸ் வேணும் அப்படின்னா தொடர்ச்சியாக ஓப்பன் அபவ் ஓப்பனுக்கு மேலே க்ளோஸ் அமையும் போது தான் இந்த ட்ரெண்டிங்கை வந்துட்டு கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போ இதை வந்து நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தது நிஃப்டியோட அட் the மணிக்கு நம்ம போகிறோம். அட் the மணி எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸ்பாட்டுக்கு இல்லை, வீக்லி ஃபியூச்சருக்கு. நம்ம மந்த்லி ஃபியூச்சரும் நம்ம பார்க்க போகிறதில்ல, வீக்லி கான்ட்ராக்ட் ட்ரேட் பண்ணுறதுனால வீக்லி. அப்போ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எளிய வழி என்ன அப்படின்னா, எந்த ஸ்ட்ரைக்கோட க்ளோசிங் அப்படிங்கிறது அருகில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 140 153. அப்போ என்ன அர்த்தம்? 22 187 அப்படின்னு அர்த்தம். 22 187. ஸ்பாட் எங்கே இருக்குது? 22 124. அப்போ கிட்டத்தட்ட 63 புள்ளிகள் பிரீமியத்தில் தான் மார்க்கெட் இருக்கு. அப்போ மார்க்கெட்டில் பிரீமியம் இருக்கிறது அப்படின்னு இந்த இடத்துல தெரியுது. இப்போ அட் the மணிக்கு இவங்க கொடுத்துருக்கக்கூடிய மதிப்பு என்ன அப்படின்னா நமக்கு இது 140 153 13 புள்ளி. அப்போ சராசரி நாரா, அப்போ 146 புள்ளிகள் அப்படிங்கிறத அட் the மணி பிரீமியமாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போது இந்த 146 146 இந்த ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு 292 புள்ளிகள் வந்துடும்.
இப்போது இந்த 22,200 தான் நம்மளுக்கு பேஸ்டு. ஏன்னா மார்க்கெட் அங்கே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது இதுதான் சிந்தட்டிக் ஃபியூச்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இவங்களுக்கு இப்போ வீட்டில் நம்ம என்ன சொல்கிறோம், உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, பெரியவங்க இருக்கிறீங்க, அப்பா வந்துட்டு அம்மா கிட்ட இந்த வாரத்துக்கு உனக்கு நான் செலவுக்குன்னு கொடுத்துருக்கிற பணம் என்ன அப்படின்னா 292 ரூபாய். இதை வந்துட்டு கால் புட் ரெண்டு பேர்த்துக்குமே நீங்கள் சேர்த்து செலவு செய்யறதுக்கு வாய்ப்பாக கொடுத்துருக்குறீங்க. அப்போ இதுக்குள்ளே அவங்க என்ன செலவு செய்ய முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ என்னன்னா 22,200 146 ஆவரேஜ் பாயிண்ட்னா நான் ரவுண்ட் ஆஃப் ஃபிகராக 150ன்னு எடுத்துக்கிறேன், பெரிய வித்தியாசம் இருக்காது. அதனால் 22,350, 22,500, இந்த பக்கம் 22,050, இந்த பக்கம் 21,900. இதை வந்து ஒரு ஷார்ட் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க, இது வந்து ஒரு வைட் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த 22,200 இருக்கும்போது இதற்குள்ள இடைப்பட்ட ஸ்ட்ரைக்னா 22,250, 22,300, 22,350 இருக்கும். அப்போ இந்த இவங்க 22,050லிருந்து 22,350க்கு உட்பட்டு இருக்கிற வரை, இந்த இன்சைடுக்கு உள்ளே இருக்கிற வரை, இந்த இன்சைடுக்குள்ளே இருக்கிற வரை மார்க்கெட் வந்து வாலட்டைல் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ மார்க்கெட் 22,350ற்கு மேலே ஸ்டாண்ட் ஆகிறதும் 22,050க்கு கீழே ஸ்டாண்ட் ஆகிறத பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் வந்துட்டு ஒரு வாலட்டைல் மொமெண்டம்லேருந்து ஒரு ஒன் சைடு மொமெண்டம்குள்ளே என்ட்ரி. அப்போ இதை டிசைட் பண்ணுறதே இந்த ஸ்ட்ரைக்கு தான். அப்போ இந்த 22,350 கால் புட் என்ன ரேட்டுக்கு மீட் பண்ணுவாங்கன்னா இந்த 146, அதை நம்ம 150 வச்சுக்கலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ இந்த இடத்துல 22,350 காலும் 350 புட்டும் இந்த விலைக்கு இப்போ மீட் பண்ணணும். டிகே ஏற்பட்டால் இதை விட கம்மியாக மீட் பண்ணுவாங்க. அப்போ 22,050 கால் புட் என்ன ரேட்டுக்கு மீட் பண்ணுவாங்க? அதே மாதிரி 150, நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன், 146 தான் எடுத்துக்கணும். அப்போது இங்கே ஃபார்முலா பாருங்க, 22,050க்கு கீழே இருக்கணும் அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு 22,050 அப்படிங்கிற காலுடைய ப்ரைஸை விட புட்டோட ப்ரைஸ் அதிகமாக இருக்கிற வரை, அப்போ அதை என்ன அர்த்தம், 150க்கு மேலே ஸ்டாண்ட் ஆகணும். யாரு? 22,050 put option. அப்போ தான் மார்க்கெட்டை வந்து கீழே கொண்டு போக முடியும் 150க்கு மேலே இருக்கிற வரை. இந்த 22,050 கால் 150 ரூபாய்க்கு மேலே இருக்கிற வரை மார்க்கெட்டை 22,050க்கு கீழே கொண்டு போக முடியாது. இதை ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை நம்ம டிசைட் பண்ணிக்கோம். அப்போ மார்க்கெட் 22,350 என்ன பண்ண போகிறாங்க? அதே மாதிரி நமக்கு 146ன்னு எடுத்துக்கலாம் உங்களுக்கு புரியிருக்காக. அப்போது இந்த 146க்கு இணைவாங்க. இதை விட கம்மியாக இணைகிறார்களா இல்லை அதிகமாக இணைகிறார்களான்னு பார்க்கணும். கம்மியாக இணைஞ்சால் டிகே, அதிகமாக இணைஞ்சா அப்ரிசியேஷன் மோடுன்னு அர்த்தம். அப்போ யார் 146க்கு மேலே இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்துட்டு பெர்ஃபார்மர் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ இதை புரிஞ்சுக்கணும். அப்போ 22,500லேயும் அதே மாதிரி தான், 21,900லேயும் அதே மாதிரி தான். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து என்னென்ன பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ 22,350க்கு போயிடலாம். இந்த 22,350 கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 75 ரூபாய், புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 240 ரூபாய். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நம்ம என்ன சொல்லிட்டோம், 150ன்னு சொல்லிட்டோம், அதான் 146. அப்போது இந்த 75 ரூபாயில் இருக்கிறவனுக்கு இந்த 150 அப்படிங்கிறது ஒரு பெரிய தடுப்பு. இந்த இடம் அவன் ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த 240 நோக்கி பயணம் பண்ண முடியும். இந்த 240ங்கிறது புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ். இதற்கு மேலே இவங்க நிலை பெற்ற கூடிய வாய்ப்பு அமையும் போது தான் ரேலி அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷன் கிடைக்கும். அப்போ 75 ரூபாய் இருக்கிறவன் 150 ரூபாய் கடந்து இருக்கிறாங்களா இல்லையா? கடக்கவில்லை எனில் அப்போ மார்க்கெட் 22,350க்கு மேலேயே போகாது. அதான் லாஜிக். அப்போ இதற்கு மேலே இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அப்போ 22,050க்கும் பாருங்க, அதே தான் சேம். அப்போ 350 கீழே இருக்கணும் மார்க்கெட்டில், 150க்கு கீழே இவங்க போகக்கூடாது. 22,350 புட் ஆப்ஷன் நமக்கு 150, அதாவது 140ங்கிறது 146 அப்படிங்கிறது பேஸ் ரேட்டு. இதற்கு முன்னாடி இருந்தது 140 ரூபா நேற்றைய தினத்தோட இம்பேக்டட். நேற்றைய தினம் இம்பேக்டட்னா 22,600க்கு போய் பாருங்க. 22,600 140 ரூபா, அதை பேஸ் பண்ணி நான் சொன்னேன். அப்போ அதே போல் 22,050க்கு போங்க. அப்போ 22,050ஓடதும் அதே மாதிரி தான். 92 புட் ஆப்ஷன், 228 கால் ஆப்ஷன், 150 நடுநிலை. இந்த 92 ரூபா இருக்கிறவனுக்கு இந்த 150 அப்படிங்கிறது ஒரு தடுப்பாயிடும். 150க்கு மேலே இருந்தால் தான் இந்த 228, இந்த 228 தாண்டினா அவனுக்கு ஒரு பேஸ்டான ரேலி கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது ஒன்று. இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது 22,200ஓட பேஸ் ஹையை பார்க்கலாம். இப்போ புட் ஆப்ஷன் வந்துட்டு 180 ரூபா ஹை. அப்போ 22,200 180னா அப்போ 200ன்னு வச்சுட்டாலும் கூட 22,000. அதே 180 இந்த பக்கம் ஆட் பண்ணிக்கோங்க. 22,380. நான் 20 ரூபா இவனுக்கு இது பண்ண ரவுண்டாக பண்ணாலும் இது 400 வச்சுக்கலாம். அடுத்தது இவங்க 400 ரூபா. அப்போ 22,600 இந்த பக்கம் வந்துட்டு 21,800. அப்போ இதை பேஸ் பண்ணிக்கோங்க. 22,000 டு 22,400 அப்படிங்கிறது மிக முக்கியமான பேஸ்டாக இருக்க போது 22,200இன் அடிப்படையில்.
அப்போது இவங்களுக்கு கொடுத்துருக்கிற ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜிஸ் கிரியேட் பண்ண முடியும், ஸ்ட்ராடல் பண்ண. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீமியத்தை இவங்க ரெண்டு ப்ரீமியத்தையும் நீங்கள் பை பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா என்ன ஆகிடும், 290 ரூபா நீங்கள் பே பண்ணணும். அப்போ இந்த 290 ரூபா பே பண்ணணும்னா மார்க்கெட் 22,500 அல்லது 21,900 இதற்கு கீழேயோ இல்லை இதற்கு மேலேயோ போனால் மட்டும்தான் உங்களுக்கு பையராக இருந்தால் ப்ராஃபிட் கிடைக்க போகுது. இல்லை செல்லர் நீங்கள் இந்த ப்ரீமியத்தை செல் அடிக்கிறீங்கன்னா 21,900 டு 22,500க்குள்ளே இந்த வீக்லி கான்ட்ராக்ட் முடியுது அப்படின்னா உங்களுக்கு 100%, 100%னா வின்னிங் ப்ராபபிலிட்டி தான் சொல்கிறேன், ப்ராஃபிட் வந்து 100% சொல்ல. இந்த இன்பிட்வீன் கேப்புக்குள்ளே இருக்கிறவரை நீங்கள் செல்லராக இருக்கிறவங்களுக்கு ப்ராஃபிட் தான் வர போகிறாங்க. ஸோ இதையும் வந்து நீங்கள் பேஸ் பண்ணுங்கள். இந்த மீட்டிங் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதா அதை பேஸ் பண்ணி. அப்போ மார்க்கெட்டோட கண்டிஷன் என்ன, ஒன்று வாலட்டைலாக இருக்க போகுது, ஒன் சைடாக இருக்க போகுது, சைடு வேவாக இருக்க போகுது. இந்த ப்ரீமியம் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாலட்டைல் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு. அதனால் மார்க்கெட் வந்துட்டு ஒன் சைடாக இருக்கலாம், சைடு வேவாகவும் இருக்கலாம். அப்போ இந்த பேஸ்டு வாலட்டைலுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப குறைவு. நாளைக்கு அந்த மீட்டிங் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த 140 150 290 இருக்கா, இந்த 290க்கு பதிலாக நம்மளுக்கு ஒரு 310 320 அந்த மாதிரியெல்லாம் போச்சுன்னா வாலட்டைல் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்துவிடும். அதனால் இதனை வந்து உற்று கவனிங்க. ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி நீங்கள் பார்த்துக்கோங்க. இம்ப்ளைடு வாலிட்டியும் ஒரு பெருசாக இல்லை. இந்த பக்கம் வந்துட்டு 14, இந்த பக்கம் வந்து 13 இருக்குது. அதனால் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் சந்தை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதை நன்றாக ஆய்வு செய்து நீங்கள் முடிவெடுங்க. மார்க்கெட்டில் என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டிக்குள்ளே கொண்டு போங்க. இதை தெரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.